ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். ஒன்று பேதுரு முதலாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு. இந்த காலம் கடைசி காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அது கடைசி காலம் என்று அழைக்கப்படுகிறது என்றால், விஞ்ஞானிகள் கூட சொல்லுகிறார்கள், இந்த காலம் இல் பூமி கொஞ்சம் கொஞ்சமாய் அழிந்து கொண்டு வருகிற ஒரு காலம். இன்னும் கொஞ்ச காலம் போனால் இந்த பூமி மிகவும் பாதிக்கப்பட்டு போய்விடும், மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஆதலால் பூமிக்கு இது கடைசி காலம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தின்படி தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார், கடைசி காலத்துல இந்த பூமி விஞ்ஞானிகள் சொல்வது போல அழிந்து போக போகிறதும், வருங்காலத்துல உணவு பஞ்சங்கள் ஏற்பட போகிறது என்றும், மனிதனுக்கு வளமையாய் உண்ண வேண்டிய உணவுகள் போதாமல் போக போகிறது என்றும், ஆகவே மனித ஜனத்தொகை இன்னும் அதிகரிக்க போகிறது என்றும் பலவிதமாய் பல விஞ்ஞானிகள் பல காரியங்களை சொல்லுகிறார்கள். அதே போல பூமியினுடைய பகுதிகளிலேயும் சூரியன் சந்திரனோட சம்பந்தப்பட்ட பகுதிகளிலேயும் பூமியின் எதிர்காலமும் நீண்ட காலத்துக்கு இந்த பூமி சரியாய் செயல்பட முடியாமல் இருக்கும் என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இது ஒரு கடைசி காலத்துல ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்றா, அழிவு வருகிற நாட்களுக்கு முதல் இந்த கடைசி காலத்துல ஜனங்கள் மத்தியில கடைசி காலத்துல வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு. ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கடைசி காலத்துல ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு என்னும் ஒரு காரியத்தை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். தேவனுடைய குமாரனை சுவிசேஷமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடைசி காலத்தில் வெளிப்பட இருக்கிற இந்த ரட்சிப்பு என்பது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார் என்கிற செய்தி. இந்த பூமியிலே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வாழ்ந்த எல்லா மக்களுடைய பாவங்களை, சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய சரீரத்திலே ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்க பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். இந்த உயிரோடு எழுந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறார். அந்த மாறாத தெய்வம், உயிரோடு எழுந்த தெய்வம், மரணத்தை ஜெயித்த தெய்வம் பரலோகத்துக்கு போய் மீண்டும் வரப்போகிறார். அந்த வருகிற நாளுக்கு முதல் கடைசி காலத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொள்ள வேணும் என்று அவர் விரும்புகிறார். அது என்ன ஆயத்தமாக்கப்பட்ட ரட்சிப்பு என்றால், இயேசு உங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் தன் சரீரத்தில் ஏற்று அவர் சிலுவை மேல சுமந்து தீர்த்தார். ஆதலால் நீங்கள் உங்களுடைய பாவங்களை சுமக்க தேவையில்லை. உங்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் தண்டனையை பெற்றுக்கொள்ள தேவையில்லை. இயேசு அதற்கான கிரயத்தை செலுத்திவிட்டார். சர்வ லோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி இயேசுதான். ஆட்டை கொடுப்பதினாலோ கோழியை கொடுப்பதினாலோ பாவம் நிவர்த்தியாவதில்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தமே நிவர்த்தியாக்கும். இரத்தம் சிந்தப்படுதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உங்களுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார் என்று வாசிக்கிறோம். சிலுவையிலே சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை நீதிமானாக்கும் என்று சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தேவனுக்கு முன்பாய் உங்களை அவருடைய பிள்ளைகளாய் நிறுத்த வல்லமுள்ள இரத்தமா இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் மரித்தாலும் உங்களை உயிரோடு எழுப்புகிற வல்லமை உள்ளதா இருக்கிறது. இயேசுவின் இரத்தம் நித்திய ஜீவனை தருகிற இரத்தமா இருக்கிறது. நீங்க எப்பேற்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும், இயேசுவே என் பாவங்களை மன்னியும் என்று கேட்கும் போது அந்த சிலுவையில் அவர் சிந்தின ரத்தம் உங்களுடைய பாவங்கள் அற உங்களை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் கடைசி காலத்திலே வெளிப்படுகிறது. ஆயத்தமாக்கப்பட்ட ரட்சிப்புக்குள்ள உங்களை கொண்டு வர வேணும். ரட்சிப்பு என்பது அழிவிலே இருந்து மீட்கப்படுவது, ஒரு பாவ ஒரு ஆபத்திலிருந்து மீட்கப்படுவதற்கு ஒப்பான ஒரு வார்த்தை. அதுதான் ரட்சிப்பு, மீட்பு என்கிற சொற்பிரயோகங்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவுடைய ரட்சிப்பு என்பது இயேசு இந்த பூமியில சிந்தின இரத்தத்தை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு சிலுவையில பட்ட பாடுகளை விசுவாசிக்கிறவர்கள், இயேசு எனக்காகவே மரித்தார், எனக்காகவே இரத்தம் சிந்தினார் என்று யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். அவர்களுக்குள்ளே இயேசு போகிறார். அவங்களுடைய இருதயங்கள் அவர் வாசம் செய்கிறார். இயேசுவை யாரெல்லாம் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, இயேசுவின் இரத்தத்தினாலே யாரெல்லாம் கழுவப்படுகிறார்களோ, அவர்களெல்லாம் கடைசி காலத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் இயேசுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். இயேசு கொடுக்கிறார் அதை. இயேசு உங்களை நேசிக்கிறார். கடைசி காலம் அழிய போகிற இந்த உலகத்திலிருந்து தப்பும்படியான காரியம். இன்றைய நாட்களிலே விஞ்ஞானிகள் பேசிக்கொள்ளுகிறார்கள். செய்திகளிலே நீங்கள் படித்திருப்பீர்கள். என்ன சொல்லுகிறார்கள்? இந்த பூமியில இருந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் மக்களையாவது கொண்டு போய் வானத்துல செவ்வாயில் அல்லது சந்திரன்ல குடியேற்ற வேண்டும். பூமி அழிந்து போனால் மனுக்குலத்தில் யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள். ஆதலால் ஒரு கூட்ட ஜனத்தையாவது தப்ப வைக்க வேணும் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற ஒரு இளம் விஞ்ஞானி மனிதர்களை ஆயத்தப்படுத்தி பணத்தை செலவழித்து விண்கலங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற செய்திகளை அறிகிறோம். எல்லாருக்குள்ளேயும் உலகம் தாக்கு பிடிக்காமல் அழிந்து போக போகிறது என்று ஒரு சூழ்நிலை வருகிறதை பார்க்கிறோம். அவர்கள் தேவனை அறியாதவர்கள். ஆனால் தேவன் அவர்களுக்கு முதலே சொல்லிவிட்டார் பூமியின் நிலைப்பாட்டை குறித்து. அதலால் இந்த கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமா இருக்கிற இந்த ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது என்பது இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்வது. அது ஒன்றை இந்த கடைசி காலத்துல உங்களை ரட்சித்து கொள்ளும். அந்த இயேசு ஒருவரே உங்களை கடைசி காலத்துல ஆபத்துக்கள்ல இருந்து அழிவுகள்ல இருந்து உங்களை மீட்டு கொள்ளக்கூடிய ஒரே மீட்பெரும் இரட்சகருமாய் இருக்கிறார். ஆதலால் இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை அன்பா இருக்கிறார். உங்களுக்காய் தன் ஜீவனையே கொடுத்தவர் தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை உங்களுக்காக தந்திருக்கிறார். அதை நீங்கள் கிறிஸ்துவை பற்றிய உபதேசம் கெட்டுப்பொருளுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுறவர்களுக்கோ தேவ பலனாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார் என்ற மாதிரி இராதபடி இந்த இயேசுவை ரட்சிக்கப்படுறவர்களுக்கு பலனாயிருக்கிறார். அதனால் இந்த பெரிய மீட்பிலிருந்து நீங்கள் தப்பி போய்விடாதபடி அந்த மீட்புக்குள்ள சேர்ந்து கொள்ளுங்கள். அதனால் நான் உங்களை காய்ச்சி வைக்க போகிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபியுங்கள். இயேசுவால் மீட்கப்படுங்கள்.
பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடைசி காலத்துல ஆண்டவரே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இந்த ரட்சிப்பை இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து இயேசுவை எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும், என்னை ரட்சித்துக் கொள்ளும், என்னை ஆண்டவரே இந்த கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பில் என்னையும் எடுத்துக்கொள்ளும் சேர்த்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருடைய ஜெபங்களையும் கேட்டு அவர்களுக்கு நித்திய ஜீவனை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு ரட்சிப்பில நீங்களும் ஒரு பங்குதாரர்களாய் மாறும்படி இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஆதலால் கலங்காதிருங்கள். ஆமேன்.